அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை உள்ள இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள் மகர ராசினியர்களுக்கு மேசத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு, சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு இரண்டு விஷயங்களை சாதகமாக சொல்லலாங்க. இந்த 14 நாட்கள் முழுவதுமே மற்ற கிரகங்கள் எல்லாம் அவ்வளவு சாதகம் இல்லாத சூழ்நிலையில் புதனும் சூரியனும் 6ஆம் இடத்தில் கூடியிருக்கிறார்கள். அதிலும் பாக்கியாதிபதி புதன் ஆட்சி மிக முக்கியமான முடிவு ஒன்றினை தீர்க்கமாக எடுத்து முன்னேற்ற பாதையில் உங்களை பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலமாக உங்களுடைய மனதை குழப்பி கொண்டிருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அட இப்படி செய்திருக்கலாமே என்று தோன்றுங்க. அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதனால் வெற்றி காண இருக்கீங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள், குழப்பங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இக்காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சொந்த பந்தங்களிடம் உரசல் வேண்டாங்க. 2இல் ராகு, சனி 8இல் செவ்வாய், கேது சில நேரங்களில் உங்களை அறியாமலேயே முரட்டுத்தனமாக நடந்து கொள்ள இருக்கீங்க. பிறகு ஏன் இப்படி பேசினோம் என்று பொறுமையோடு இருந்திருக்கலாமே என்று நினைக்க தோன்றுங்க. கூடுமான வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 14 நாட்கள் எல்லா விதத்திலும் பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. பதிலுக்கு பதில் பேசாமல் சற்று பொறுமையாக இருப்பது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் உள்ள உங்களுக்கு இந்த 14 நாட்கள் முழுவதுமே கிரக நிலைகள் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்குது. பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சூரியனும் அமர்ந்துள்ள தருணத்துல சுக்கிரனும் சுபபலம் பெற்று திகழ்கிறார். இதனால் வருமானம் என்பது இந்த 14 நாட்கள் முழுவதுமே திருப்திகரமாக அமைய இருக்குதுங்க. செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் சாதகமாக இல்லைங்க. குடும்ப சூழ்நிலை நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்க இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் கூட அந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் உள்ள பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. திருமண முயற்சிகளுக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பதால் இக்காலகட்டத்தில் முழுவதுமே எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்பட இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொண்டு அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தான் ஒரு முக்கிய திருப்பத்தை அளித்தருள்வதாக சனி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கு வாக்களித்திருப்பதை புராதன நூல்கள் விவரித்திருக்கு. இதனை ஜோதிட கலை கிரக சஞ்சாரி அடிப்படையில் விவரித்திருக்குதுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் மிக நல்ல மாற்றம் ஆகியவற்றை இக்காலகட்டங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் கிரக நிலைகள் சாதகமாக அமைந்திருக்கிறது என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இக்காலகட்டங்கள்ல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதால் புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களிலும் துணிந்து இறங்கலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை வெளிப்படுத்துதுங்க சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியை சேர்ந்த சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்களுக்கு கூட நல்ல ஒரு லாபம் அடைய இருக்கீங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன் மற்றும் குரு ஆகிய மூவரும் சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கிறாங்க. லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. வருமானம் உயர இருக்கு. புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. ஒரு சிலர் கலை நிகழ்ச்சிக்காக வெளிநாடுகளுக்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. பரதநாட்டிய கலைஞர்கள் புதிய நாட்டிய பள்ளிகள் திறப்பதற்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாங்க. சுக்கிரனும் ராகுவும் சம்பந்தப்பட்ட இதர கிரகங்களும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுபத்துவ பாதையில் பலத்துடன் சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் விசேஷ உயர்கல்வி பெறும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையான அனைத்து உதவிகளும் எளிதில் கிடைக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருப்பதால் மனதில் மகிழ்ச்சி பொங்க இருக்கு. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசாங்க சலுகைகள் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால் இதுவரை பாடாய்படுத்திய ஏழரை சனியும் படிப்படியாக அனுகூலமாக மாறுதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை உங்களால் காண முடியுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டு.